இந்த வெண்ணிலாவும் அவங்க மாமாவும் சேர்ந்து விஜய் மேலே ஒரு பொய்யான பழியை வச்சுருக்கிறாங்க, செய்யாத தப்பை செஞ்சேன்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம காவேரி இந்த டைமில் விஜய்க்கு ஆதரவாக சப்போர்ட்டாக இருக்கணும். இப்போது தன்னோட அம்மா பேச்சை கேட்டு அப்படியே அமைதியாக இல்லாமல் வந்து எல்லார் முன்னாடியும் விஜய்க்காக வந்து பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டிவிட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆமாங்க, இப்போதும் நம்ம காவேரி சாரதாம்மா தடுக்கிறாங்க, சாரதாம்மா பேச்சை மீறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இல்லாமல் கண்டிப்பாக விஜய்க்காக வரணுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் மேலே காவேரி எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியும். அது மட்டும் இல்லாமல் காவேரி குடும்பத்துக்காக விஜய் எவ்வளோ நல்ல விஷயங்களை வந்து பண்ணியிருக்கிறாங்க, அதையாச்சும் யோசிச்சு பார்த்து இங்கே காவேரியோட குடும்பத்தில் உள்ளவங்க வரணும். ஏன் நம்ம காவேரியை கண்டிப்பாக வரணுங்க. அப்போ தான் வந்து இந்த பிரச்சனைக்கு வந்து ஒரு முடிவு வரும். ஏன்னா காவேரிக்கு வந்து விஜயை பற்றி தெரியும், விஜய் வந்து கண்டிப்பாக அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லாத்தையுமே ஷேர் பண்ண விஜய் கண்டிப்பாக இதையே மறைக்கணும். வெண்ணிலாவுக்கும் விஜய்க்கு கல்யாணமே ஆகலை, வெண்ணிலா வந்து ஒரு பொய்யான தகவலை தான் பரப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை வந்து ப்ரூவ் பண்ணணுங்க. பார்க்கலாம், வெயிட் பண்ணி இப்போ என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வழக்கம் போல் காவேரி அவங்களோட அப்பளத்தை கடை கடைக்கு கொடுத்துட்டு வராங்க. கொடுத்துட்டு வரும்போது பைக்கில் வந்துட்டு இருக்கும்போது ஊடால ஒருத்தர் வந்து ஊடால வந்துடுறாங்க. அதனால வந்து நம்ம காவேரி பைக்கில் இருந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்துடுறாங்க. உடனே பக்கத்தில் இருக்கிறவங்களாம் பதறி நம்ம காவேரியை வந்து தூக்கி விடுறாங்க. இங்கே காவேரிக்கு ரொம்பவே பயமாயிடுது. இப்போ அவங்க வந்து தனியாள் இல்லையில, வயிற்றுலேயே ஒரு குழந்தை இருக்குது, அதனால ரொம்பவே பயப்படுறாங்க. குழந்தை நல்லா இருக்குமா என்னன்னு சொல்லிட்டு தெரியலையே, பாப்பாவுக்கு ஏதாச்சும் ஆயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பக்கத்தில் போயிட்டு நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிட்டு வந்துடுவோம் ஒரு 8, அப்போ தான் மனசுக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. எப்போதும் போகிற ஹாஸ்பிட்டல் தான். இங்கே டாக்டர் செக் பண்ணி பார்த்ததுல இங்கே குழந்தை ரொம்பவே நல்லா சேஃபாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் காவேரிக்கு ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்குது, மனசுக்கும் நிம்மதியாக இருக்குது. நெக்ஸ்ட்டு டாக்டர் இருந்துக்கிட்டே காவேரி கிட்டே கேட்குறாங்க, நான் சொன்ன டேப்லெட்ஸ்லாம் நீ கரெக்டாக ஃபாலோ பண்ணுறியாம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி யோசித்த மாதிரி இருக்கிறாங்க. இதனால டாக்டர் பிடிச்சி காவேரியை திட்டுறாங்க. அம்மா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்க, டேப்லெட் கூட போடாமல் தான் இருக்கிறியா, அப்புறம் எப்படி உன் குழந்தை வந்து நல்லா சேஃப்டியாக இப்போ ஆரோக்கியமாக இருக்கும்னு சொல்லிட்டு நினைக்கிற, ரொம்பவே நீ பண்ணுறது தப்புமா. இந்த மாதிரி டைமில் வந்து கரெக்டான டேப்லெட்ஸ்லாம் வந்து நல்லா கரெக்டான டைமில் போடணும், அது மட்டும் இல்லாமல் பயப்படக்கூடாது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அட்வைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் விஷயத்தை இன்னும் என் ஹஸ்பண்ட் கிட்ட வந்து சொல்லலை, அன்னைக்கு ஏதோ நான் ஒரு பதட்டத்தில் வந்து வாங்காமல் போயிட்டேன் டேப்லெட்டை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் டாக்டர் இருந்துக்கிட்டு இப்படிலாம் இருக்கக்கூடாதும்மா, நீ முதல்ல வந்து உன் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லு, அன்னைக்கே நீ உன் ஹஸ்பண்ட் வந்து வெளியே போயிருக்கிறாங்கன்னு சொன்ன, நெக்ஸ்ட்டு நீ வந்து ஸ்கேன் எடுக்க வரும்போது ஹஸ்பண்டோட தான் வரணும், நான் தான் சொன்னேன்ல அவர்கிட்ட வந்து சில விஷயங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம காவேரி சரின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த விஷயத்தை இன்னுமே நம்ம விஜய் கிட்ட வந்து சொல்லலை, இதை எப்படி சொல்ல இன்னுமே அவன் வந்து சொல்லணும்னு ஒரு முடிவு இல்லை.
வெண்ணிலாவோட பிரச்சனை முடிஞ்சாதான் வந்து இந்த விஷயத்தை பற்றி விஜய்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ டாக்டர் வேறு இப்படி சொல்கிறனால நம்ம காவேரிக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனாலும் டாக்டர்கிட்ட சரிங்க கூட்டு வரேன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து காவேரி இருந்துட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்னோடய அக்கா கூட ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கிறாங்க டாக்டர், அதனால் அவங்களோட ப்ரிஸ்கிரிப்ஷன் அந்த டேப்லெட்டை தான் நான் போட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு டாக்டர் ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்படி பண்ணவே கூடாது, இது ரொம்பவே பெரிய தப்பு. அவங்க ஒரு ஒருத்தவங்க ஹெல்த்து ஒரு மாதிரி இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி தான் டாக்டர்ஸ் வந்து டேப்லெட் தருவாங்க. அதை எப்படி நீங்கள் ஃபாலோ பண்ண முடியும், ரொம்பவே தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரி ரொம்பவே பயப்படுறாங்க. அப்போ குழந்தைக்கு எதுனாலும் ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. நீங்கள் முதல்ல அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க, அதை பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தன்னோட ஃபோனில் வந்து ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கிறாங்க. அதை டாக்டர்கிட்ட வந்து காட்டுறாங்க. அதை பார்த்ததுக்கப்புறம் டாக்டர் இதனால ஒன்றும் இல்லை, இது வந்து சத்து மாத்திரை தான், அவங்க அக்கா ரொம்பவே வீக்காக இருக்கிறாங்க, அதனால் வந்து நிறையா சத்து மாத்திரை எழுதி தந்திருக்கிறாங்க, இது வரைக்கும் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணியிருக்கீங்க போதும், இதுக்கப்புறம் நான் என்ன எழுதி தரணும் அந்த டேப்லெட்டை வந்து நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே டாக்டர் ஒன்று வந்து காவேரி ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி வந்து எழுதி தராங்க. இங்கே காவேரியுமே பார்த்திங்கன்னா அதை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம விஜய் வந்து இங்கே வெண்ணிலாவோட மாமா தேடி போயிருந்தாங்க பார்த்தீங்களா, அப்போ கூட இங்கே நம்ம காவேரி பற்றி தான் அதிகமாக யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. காவேரி வந்து அந்த பொருட்காட்சியில் ஸ்டால் போடுறதா வந்து சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்களா. இங்கே ஸ்டாலும் அவங்களுக்கு கிடைக்கல. அதுக்கான ஏற்பாடு தான் வந்து இங்கே விஜய் இங்கே இருந்துக்கிட்டே அவங்க ஸ்டாப்பை வச்சு எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் பாருங்கள் எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு காவேரி மேலே. இங்கே வீட்டுக்கு வந்துடுறாங்க காவேரி. வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அப்பளம் அந்த தான் பேக் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அப்போது சாந்தி அம்மா இருந்துக்கிட்டு ஒரு மாதிரி எப்போதும் போல் வந்து பேசுனாங்க. ஆனால் வந்து இது அவங்க எதுக்கு இப்படிலாம் வந்து பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்லிட்டாங்க. கொஞ்சம் ரோசப்பட்டு காவேரி தன்னோட வாழ்க்கையை பாத்திர மாட்டாளோ, புருஷன் கூட போயிட மாட்டாளோ அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அந்த ஒரு எண்ணத்தில் தான் நம்ம சாந்தி அம்மா பேசியிருக்கிறாங்க. இங்கே குமரன் பார்த்தீங்கன்னா கங்காக்காக அவரே வந்து ஜூஸ் போட்டு வந்து கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு சாரதாம்மா இருந்துக்கிட்டு, இது ஏன்ப்பா நாங்கள் இருக்கக்குள்ள நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா, நீங்கள் ஏன்ப்பா கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இங்கே சாந்தி இருந்துக்கிட்டு அதான் அவனே அவன் பொண்டாட்டிக்காக அவன் கையாலேயே போட்டு தரான், இதில் என்ன இருக்குது, அவன் குறைஞ்சிடவா போயிடுறான், இதனால் வந்து கங்காவும் சந்தோஷப்படுவாள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாந்தி இருந்துக்கிட்டு அப்படியே கங்கா மேலே ரொம்பவே பாசமாக இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்டு எல்லாத்துக்குமே ஒரு மாதிரி ஷாக்காக தான் இருக்குது. உடனே பாட்டி இருந்துக்கிட்டு, ஏய் சாந்தி நீயா பேசுகிறது நம்பவே முடியலையே, உன் பேர குழந்த உலகத்துக்கு வரப்போகுதுன்னு சொல்லிட்டு தானே கங்காவை அப்படிலாம் வந்து நீ பாசமாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்படியே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாந்தி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. உடனே இன்னொரு பக்கம் இருந்துக்கிட்டு, நல்ல வேளை பயந்துகிட்டே இருந்தேன், கண்டிப்பாக வந்து அந்த வீட்டில் இருந்தால் கங்கா வந்து உண்டா இருந்திருக்கவே மாட்டா, எங்கே அவளுக்கு தனி ரூமாக இருந்தது, இங்கே வந்ததுக்கப்புறம் தான் வந்து அவள் உண்டானா, நான் ரொம்பவே ஒரு பயந்துகிட்டே தான் இருந்தேன், இவளுக்கு முன்னாடி அக்கா தங்கச்சி எவ்வளாச்சும் உண்டாயிட்டா அவ்வளோதான், ரொம்பவே சங்கட்டமாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. உடனே பாட்டியம்மா இருந்துக்கிட்டு, ஆமாம் இதை கூட நானும் யோசித்தேன், அது ஒரு மாதிரி கஷ்டமாக தானே போகும், நல்ல வேளை எங்கே நான் வாழ வேண்டிய நிலைமையிலேயே காவேரி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியை வந்து ஆளாளுக்கு ஒரு மாதிரி குத்தி காட்டுற மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே சாந்தியம்மா இருந்துக்கிட்டு, ஆமாம் இவ வாழணும்னு என்ன இருந்தால் எதுக்கு இப்படி வந்து இருக்கிறா, போயிட்டு தானாக போயிட்டு கல்யாணம் பண்ண தெரிஞ்சவளுக்கு ஏன் வாழ்கிறதுக்கு முடிவெடுக்க தெரியலையா, இப்படியே அமைதியாகவே இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் சாரதாம்மா இருந்துக்கிட்டு, தயவு செஞ்சு இதை பேசாதீங்க, அவள் தான் வந்து முடிவெடுத்து தானே இங்கே இருக்கிறா, திருப்பி நீங்கள் எதுக்கு குழப்பிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்கு சப்போர்ட்டாக சாரதாம்மா இருந்துக்கிட்டு பேசுகிறாங்க. உடனே சாந்தி இருந்துக்கிட்டு, ஆமாம் அவளை ஒன்றும் சொல்ல விட்டுறாத, நான் இப்படி பேசியாச்சும் அவள் வந்து அவளை வாழ்க்கையை பாத்திர மாட்டாளான்னு சொல்லிட்டு நான் பேசினா நீ வந்து எதுவுமே பேச விடாமல் என் வாயை அடைச்சிட்டு நல்ல அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதா இருந்துக்கிட்டு, நானே என் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பேனா மதினி, அவள் அங்கே போனால் கண்டிப்பாக நிம்மதி இருக்காது, அவள் ரொம்பவே கஷ்டப்படணும், அதனால தான் வந்து நான் அவளை அங்கே போவேணான்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து இங்கே சாரதாம்மா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே சாந்தியம்மா இருந்துக்கிட்டு, என்னமோ பண்ணு, எனக்கு என்னமோ நீ பண்ணுறது சரியில்லைன்னு சொல்லிட்டு தோணுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சாரதாம்மா விட்டு கொடுக்காம வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருத்த, அம்மா எடுத்த முடிவை வந்து நீ குறை சொல்லக்கூடாது, என்னோட சம்மதத்தோட தான் நான் இங்கே இருக்கேன், என்னோட முடிவு இது, இதுக்கும் அம்மாவுக்கு எந்த சம்மந்தம் இல்லை, தேவையில்லாமல் நீ அம்மாவை பேசாதான்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரியுமே வந்து இங்கே சாந்தி அம்மா வாயை அடைச்சி விட்றாங்க. என்னமோ பண்ணுங்க, சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு இங்கே சாந்தி அம்மா வாயை மூடிக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரிக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இங்கே ஃபோன் காலில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷமாக வந்துடுறேங்க சார் வந்துடுறேங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. யாருடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா இருந்துட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி எக்ஸிபிஷனில் ஸ்டால் போடணும்னு சொல்லிட்டு கேட்டிருந்தில்ல, கடை இல்லைன்னு சொன்னாங்களே, இப்போ வந்து அவங்களா வாலண்டரியாக வர சொல்கிறாங்க, கடை கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காவேரிக்கு எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த சந்தோஷத்துக்கு காரணமானது யார், நம்ம விஜய் தான். எப்படியோ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவங்க ஸ்டாஃபை சொல்லி நம்ம காவேரிக்கு வந்து ஸ்டால் ரெடி பண்ணி தந்துட்டாங்க. மறைமுகமாக நம்ம விஜய் எல்லாமே பார்த்திங்கன்னா பண்ணிகிட்டு இருக்கிறாரு இங்கே காவேரி குடும்பத்துக்கு நல்லது. ஆனால் இந்த காவேரி குடும்பத்துக்கு தான் எதுவுமே புரியாது. இங்கே நம்ம காவேரி சரி நான் போயிட்டு பார்த்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. நம்ம காவேரி ஒரு முடிவில் தாங்க இருக்கிறாங்க. எப்படினாவது இந்த பிஸ்னஸை வந்து டெவலப் பண்ணிடணும், சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பிளானாக இருக்குது. கண்டிப்பாக இதுக்கு வந்து நம்ம விஜய் ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்க போகிறாரு. இந்த அப்போலோ பிஸ்னஸில் காவேரி வந்து நல்லாவே வந்து சக்ஸஸ் ஆக போகிறாங்க. நெக்ஸ்ட்டு காவேரி வந்து தன்னோட ப்ரெக்னென்ட் விஷயத்தை வந்து சீக்கிரமே வந்து சொல்லணுங்க. அப்போ தான் வந்து அவங்க வந்து நல்லாவே சேஃப்டியாக சந்தோஷமாக இருக்க முடியும். அவங்க சொல்லாத ஒவ்வொரு நிமிஷமும் வந்து அவங்க வந்து பயந்துக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா இப்போ வந்து அவங்கள கேர் பண்ணிக்கிறதே இல்லை வீட்டில். இந்த மாதிரி டைமில் வந்து மற்றவங்க கேர் பண்ணிக்கணும், வீட்டில் இருக்கிறவங்க நல்லா பார்த்துக்கணும். இது எல்லாத்தையுமே வந்து நம்ம காவேரி மிஸ் பண்ணிவிட்டு இப்படி இருக்கிறாங்க.
கூடிய சீக்கிரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம காவேரி வந்து நம்ம விஜய்கிட்ட உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. இதில் அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம விஜய்க்கு வேறு இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு. அதான் வெண்ணிலா பண்ண வேலை தான் இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா பின்னாடி இருக்கிறது இந்த ராகினி பசுபதி தான். அவங்க வந்து இப்போது பெரிய பிளான் பண்ணிகிட்ருக்குறாங்க. ஏன்னா வெண்ணிலாவை எப்படினாலும் வந்து வெளியே அனுப்பிச்சி விடணும், அவளுக்கு லைஃப் செட்டில்மெண்ட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு முடிவோடு தான் தாத்தாவுமே இருக்கிறாரு. அதை பற்றி தான் வந்து இந்த வெண்ணிலா வந்து ராகினி இருந்துக்கிட்டு இங்கே பசுபதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, எப்படினாலும் வந்து காவேரியை வந்து வீட்டுக்குள்ளே கூட்டுக்குவாங்க போல், அவ்வளோதான், மொத்தமாக எல்லாமே மாறப்படுது போகுது, கண்டிப்பாக இதை வந்து விடக்கூடாது, காவேரியை வந்து வீட்டுக்குள்ளே வந்து வர விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ராகினி அண்டு பசுபதி வந்து பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இங்கே ஊருக்கு வரக்கூடிய வெண்ணிலாவை மாமாவை பார்த்து பேசி அவரோட மனசை அப்படியே மொத்தமாக மாறிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு டைமில் நம்ம காவேரி விஜய் விட்டு தராமல் அவர் பக்கம் நிற்கணும். அதுதாங்க ஒன்று. பார்க்கலாம், வெயிட் பண்ணி என்ன தான் நடக்கும்.